வணக்கம் நண்பா. பென்டென் ஃபேன்மேட் யூனிவர்ஸில் ஏகப்பட்ட விதவிதமான ஆம்னிட்ரிக்ஸ் வேரியன்ட்ஸ் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு பாகமாக பத்து ஆம்னிட்ரிக்ஸை பற்றி பார்த்து முடிச்சாச்சு. நீங்கள் இன்னும் அந்த வீடியோஸை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பார்ட் த்ரீ. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் உங்கள் Steady Boy, welcome to Steady Boy Heroes YouTube channel. பதினொன்றாவது நம்ம பார்க்க போகிறது பென் த ஆம்னிட்ரிக்ஸ். இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற பென் டெனிசனுக்கு ஆம்னிட்ரிக்ஸ் கிடைச்சிருக்காது. அதுக்கு பதிலாக அவரே ஒரு ஆம்னிட்ரிக்ஸா மாறி இருப்பார். ஆமாங்க, இந்த யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய பென் டெனிசன் தெரியாதனமா ஆம்னிட்ரிக்ஸோட ஃபியூஸ் ஆகி அவரே ஒரு ஆம்னிட்ரிக்ஸா மாறி இருப்பாரு. கிட்டத்தட்ட நம்ம யூனிஸ் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா யூனிஸை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு உயிருள்ள ஆம்னிட்ரிக்ஸா தான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பென் டெனிசனும் ஒரு உயிருள்ள ஆம்னிட்ரிக்ஸா மாறி இருப்பாரு. அவங்க யூனிஸ் இருக்கக்கூடிய எல்லா வீக்னஸ் அண்ட் பவர்ஸ் எல்லாமே பென் டெனிசனுக்கு இருக்கும். எக்ஸ்ட்ராவா அவரால் ஏலியன்ஸாவும் மாற முடியும் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த விஷயம் ஆஸ்மித்துக்கு தெரிய வரும்போது அவர் ரொம்பவே வருத்தப்பட்டு தன்னால தான் பென் டெனிசனுக்கு இந்த நிலைமை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குற்ற உணர்ச்சினால பாதிக்கப்பட்டு ஆஸ்மித் பென்னுக்கு பல உதவிகளை செஞ்சு ஆம்னிட்ரிக்ஸை பத்தின எல்லா விஷயத்தையுமே சொல்லிக் கொடுக்குறாரு. கூடவே மாஸ்டர் கண்ட்ரோலையும் அன்லாக் பண்ணி கொடுத்து பென்னை ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டரா அவர் என்ன செய்யறாருன்னா மாத்தி விட்டுறாரு. இந்த பென் டெனிசனாலையும் மற்ற யூனிவர்ஸ் பென் டெனிசன் மாதிரியே ஏலியன்ஸா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும். கூடவே இன்னும் சில விஷயங்களையும் செய்ய முடியும். குறிப்பா நான் சொல்லணும் அப்படின்னா ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேண்டாம், ஜஸ்ட் ஆகாயத்துல பறக்கிறதுக்கு பிக்சிலோட ரெக்க வேணும், அது மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு அப்படின்னா அது அப்படியே நடக்கும். பிக்சிலோட ரெக்க மட்டும் வர வச்சு இவரால் ஆகாயத்துல பறக்க முடியும். கூடவே ஷார்ப்பான பொருட்களை கடிச்சு உடைக்கிறதுக்கு ரிப்ஜாஸோட பற்கள் வேணும்னு நினைச்சாரு அப்படின்னா அதுவும் நடக்கும். இல்ல எதிரியோட சண்டை போடுறதுக்கு ஃபோர் ஆர்ம்ஸ் அண்ட் ரேத்தோட கைகள் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு அப்படின்னா அதையும் இவரால் செய்ய முடியும். இப்படி எல்லா விஷயங்களையுமே இவரால் செய்ய முடியும். கூடவே ஃபியூஷன் ஏலியன்ஸையும் அல்டிமேட் ஏலியன்ஸாக கூட இவரால் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. இப்படி பல வித்தைகளை கையில வச்சிருக்காரு. ஆனா இவருக்கு மிகப்பெரிய வீக்னஸும் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டைம் அவுட் ஃபங்க்ஷன். மற்ற யூனிவர்ஸ்ல இருக்கிற பென்டென்ஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து டைம் அவுட் ஆச்சு அப்படின்னா அவங்க ஆல்ரெடி ஏலியன் ஃபார்ம்ல இருக்கும்போது அவங்க டைம் அவுட் ஆகும். ஸோ அவங்க வந்து ஹியூமனா மாறுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனா இந்த பென் ஆம்னிட்ரிக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இவரே ஒரு ஆம்னிட்ரிக்ஸ் தான். ஸோ இவருக்கு வந்து அந்த டைம் அவுட் ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னா இவரே டோட்டலாக செயலிழந்து கீழே விழுந்துருவார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மயக்க நிலைமைக்கே போயிடுவார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பென்டென் சீரிஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்னிட்ரிக்ஸ் வந்து டைம் அவுட் ஆச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு வேலை செய்யாது, அது டோட்டலாக வேலையே செய்யாது, அது பாட்டுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா சார்ஜ் ஆனதுக்கப்புறம் அது வேலை செய்யும் பார்த்தீங்களா, அதே தான். ஏன்னா இவர் உயிருள்ள ஆம்னிட்ரிக்ஸுங்கிறதுனால இவரே டோட்டலாக வேலை செய்யாமல் அவரோட கண்கள்லாம் ரெட் கலரில் மாறி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாரு. அதுக்கப்புறமா சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவரால் செயல்படவே முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ எப்பவுமே இவர் கூட யூனிஸ் இருக்கிற மாதிரியே காட்டியிருப்பாங்க. யூனிஸ் தான் இவரை பாதுகாக்கிறதுக்காக எப்பவுமே இவங்க கூடவே இருப்பாங்க. ஏன்னா யூனிஸுக்கு இந்த மாதிரி வீக்னஸ் இல்லை அப்படிங்கிறதுனால யூனிஸ் எப்பவுமே பென் கூடவே இருந்து அவரை பாதுகாக்கிற வேலையில இருப்பாங்க.
பாதுகாக்கிறது மட்டும் கிடையாது, இந்த யூனிவர்ஸ்ல வந்து பென் டெனிசனோட மிக முக்கியமான காதலியா இருக்கிறதே வந்து யூனிஸா தான் இருந்திருப்பாங்க. என்னதான் இந்த பென் த ஆம்னிட்ரிக்ஸ்க்கு மாஸ்டர் கண்ட்ரோல் அன்லாக் ஆகி இருந்தாலுமே அவரால் இந்த டைம் அவுட் ஃபங்க்ஷனை மட்டும் கேன்சல் பண்ணவே முடியல. அது வந்து ரெகுலராக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயமாவே அவருடைய வாழ்க்கையில வந்து மாறி போயிருச்சு. பன்னெண்டாவது நம்ம பார்க்க போறது மான்ஸ்டர் ட்ரிக்ஸ். பேரே பயங்கரமா இருக்குதுல, கதை இன்னும் பயங்கரமா இருக்கும். இந்த யூனிவர்ஸ்ல வாழக்கூடிய ஆஸ்மித்தை பாத்தீங்க அப்படின்னா ஒரு பியூரான ஈவிலா ரொம்பவே ஒரு மோசமான ஒரு கேரக்டர் தான் அவர் வந்து வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பாரு. அதாவது இவங்க வாழக்கூடிய இந்த கிரகமான கேல்வன் பிரைம், அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த கிரகத்தை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நரகம் மாதிரியே இருக்கும். எங்க பார்த்தாலும் ஏகப்பட்ட எரிமலைகளும் எரிமலை குழம்புகளுமா தான் இருக்கும். கொடூரமான அரக்கர்கள் இந்த கிரகம் முழுக்க சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ரொம்பவே ஒரு மோசமான நரகம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகமாகத்தான் இந்த கேல்வன் பிரைம் பார்க்கப்படுது. நம்ம ஆஸ்மித்தோட அண்ணன் தான் என்ன செய்வார் அப்படின்னா இந்த பிளானட்டோட அரசனா இருந்து அதை வந்து ஆளுகை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. தன்னோட அண்ணனை அழிச்சு எப்படியாவது அந்த கிரகத்தோட அரியாசனத்தை கைப்பற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஆஸ்மித் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டிவைஸை வந்து கண்டுபிடிப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்மித் வந்து அவருடைய அண்ணன் அளவுக்கு ஸ்ட்ரென்த் ஆனவர் கிடையாது, பலசாலி கிடையாது. அதுக்கு பதிலாக ஆஸ்மித்துக்கு வந்து நிறைய புத்திசாலித்தனம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏகப்பட்ட டிவைசஸ் அண்ட் வெப்பன்ஸை உருவாக்கக்கூடிய டேலண்ட் வந்து அவருக்கு இருக்கும். ஸோ அவர் அழிக்கணும் அப்படின்னா புத்திசாலித்தனமாக தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி தனக்கு ஸ்ட்ரென்த் தேவை அப்படிங்கிறதுக்காக மான்ஸ்டர் ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிவைஸை வந்து அவர் கண்டுபிடிப்பாரு. இதை கண்டுபிடிச்சு அவர் கூட சண்டை போட்டு அந்த கேல்வன் பிரைமை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு தான் அதை உருவாக்கி இருப்பாரு. ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால மான்ஸ்டர் ட்ரிக்ஸ் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்மித்தோட கையை விட்டு விலகி பூமியில போய் விழுந்துரும். பூமியில விழுந்த மான்ஸ்டர் ட்ரிக்ஸ் வந்து பென் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து வயசு பையனுக்கு கிடைக்குது. அவன் இதை பயன்படுத்தி மக்களுக்கு ஏகப்பட்ட நல்லதையும் செய்யறான். ஆனா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர கொடூரமா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே அரக்கர்களுடைய டிஎன்ஏ சாம்பிள்ஸ் அப்படிங்கிறதுனால ரொம்பவே கொடூரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக தான் பென் டெனிசன் மாறுவார். இருந்தாலுமே இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாமே பென் டெனிசனோட க கண்ட்ரோல் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒவ்வொரு மான்ஸ்டருக்குமே தனித்துவமான சக்திகள் இருக்கும். இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மான்ஸ்டர் ட்ரிக்ஸுக்கு வந்து டைம் அவுட் ஃபங்க்ஷனே கிடையாது. ஸோ அன்லிமிட்டடாக இதை நம்மளால யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். டைம் லிமிட்டே கிடையாதுங்க. எப்போ வேணாலும் இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். எப்போ வேணாலும் நம்ம திரும்பி மனுஷனாகவும் மாறிக்க முடியும். டோட்டல் மாஸ்டர் கண்ட்ரோலும் அன்லாக்ல இருக்கும். அதனால பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்லி அவர் வந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இதோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்மித் வந்து இந்த மான்ஸ்டர் ட்ரிக்ஸை தேடி பூமிக்கு வருவார். அதுக்கப்புறமா பென்னுக்கும் நம்ம இவருக்கும் நடக்கிறதா மிகப்பெரிய யுத்தமாகவே இருக்கும். அதாவது ஆஸ்மித் வந்து பூமியிலே தங்கி இருந்து ஏகப்பட்ட வில்லன்ஸை வச்சு நம்ம பென் டெனிசன் அட்டாக் பண்ணுற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக இதோட ஸ்டோரி எக்ஸ்பிளனேஷன் கூடிய சீக்கிரம் நம்ம வீடியோவிலேயே வரும், வெயிட் பண்ணுங்க. பதிமூணாவது நம்ம பார்க்க போகிறது ரிவர்ஸ் ஸ்டிக்ஸ். இதுவும் பார்க்கறதுக்கு மற்ற ஆம்னிட்ரிக்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோட செயல்பாடுகள் எல்லாமே ரிவர்ஸ் தான் நடக்கும். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா பென் இந்த ரிவர்ஸ் ஸ்டிக்ஸை பயன்படுத்தி ஹீட் பிளாஸ்டா மாறினாரு அப்படின்னா ஹீட் பிளாஸ்டோட மெயின் பவர் என்ன? பைரோகெனிசிஸ். அதாவது அதால ஃபயர் டைப்பான அட்டாக்ஸை வந்து அதால பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் சீரீஸ்ல காமிச்சிருப்பாங்க இல்லையா? ஆனா இது என்ன செய்யும் அப்படின்னா ஹீட் பிளாஸ்டோட மெயின் பவரான அந்த பைரோகெனிசிஸ்ல இருந்து கிரையோகெனிசிஸை மாத்தி விட்டுரும். அதாவது ஐஸ் டைப் ஏலியனா நம்ம ஹீட் பிளாஸ்ட்டை வந்து மாத்தி விடுறோம், ரிவர்ஸ் ஆக்கி விட்டுறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த ஆம்னிட்ரிக்ஸோட மிக முக்கியமான வேலையை என்ன அப்படின்னா ஒரு ஏலியனோட மெயின் பவரை ரிவர்ஸ் பண்ணி அதோட ஆப்போசிட் பவரா அதை வந்து மாத்தி விட்டுரும். அதுதான் இதோட மிக முக்கியமான வேலையாவே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஃபோர் ஆர்ம்ஸா மாறினாரு அப்படின்னா கிரே மேட்டரோட புத்திசாலித்தனம் வந்து இருக்கும். அதே நேரத்தில் கிரே மேட்டரா மாறினாரு அப்படின்னா ஃபோர் ஆர்ம்ஸோட பலம் இருக்கும். பிக் சில்லா மாறினாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஃபயர் டைப் அட்டாக்ஸ் இருக்கும், பைரோகனிசிஸ் பவர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட ஏலியன்ஸோட பவர்ஸை ரிவர்ஸ் பண்றது தான் அந்த ரிவர்ஸ் ஸ்டிக்ஸோட மிக முக்கியமான வேலையா இருக்குது. அதனாலதான் இதுக்கு ரிவர்ஸ் ஸ்டிக்ஸ் அப்படிங்கிற பேரே வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இந்த ரிவர்ஸ் ஸ்டிக்ஸை வந்து ஆஸ்மித் எதுக்காக உருவாக்குனாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து இதோட கிரியேட்டர் இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா இது ஒரு ஃபேன்மேட் வாட்ச் தான். ஸோ இதை வந்து அவர் கன்ஃபார்ம் பண்ணல. ஜஸ்ட் ஒரு கான்செப்ட் ஆர்ட்டாக தான் வந்து வெளியிட்டிருக்காங்களோ தவிர இதை பத்தின ஒரு ஸ்டோரி, ஒரு கிளியரான ஒரு ஸ்டோரியை வந்து அவங்க வந்து கொடுக்கல அப்படிங்கிறதான் உண்மை. ஜஸ்ட் இப்போதைக்கு அதை வந்து மேலோட்டமாக சொல்லி முடிச்சிருக்காங்க. போக போக இதை பற்றி அவங்க வந்து கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதுக்கு வாய்ப்பு இல்லை தான். ஜஸ்ட் இதோட கான்செப்டை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இதுவும் ஒரு காப்பி கேட் தான். நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பென்டென் சீரிஸ் கிளாசிக் இருக்குது பார்த்தீங்களா, கிளாசிக் சீரிஸோட சைடு எஃபெக்ட் அப்படிங்கிற அந்த எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் பென் டெனிசனுக்கு வந்து கோல்டு பிடிச்சிரும். கோல்டு பிடிச்சது என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஹீட் பிளாஸ்ட்டை பாதிச்சதுனால ஹீட் பிளாஸ்ட்டுக்கு வந்து ஐஸ் பவர்ஸ் கிடைக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அங்க இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த ரிவர்ஸ் ஸ்டிக்ஸோட கான்செப்டே யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. பதினாலாவது நம்ம பார்க்க போறது பக்ட்ரிக்ஸ். இந்த யூனிவர்ஸ்ல வாழக்கூடிய எல்லா ஏலியன் ஸ்பீசிஸுமே பக் டைப் ஏலியன்ஸ் தான். அதாவது மொத்த யூனிவர்ஸுமே பக் டைப் ஏலியன்ஸால சூழப்பட்டிருக்கும். மனுஷங்க முதற்கொண்டு பக்ஸா தான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு பக்ட்ரிக்ஸ்ங்கிற பேர் வர்றதுக்கும் ஒரு மிக முக்கியமான காரணமா இது வந்து சொல்லப்படுது. ஒரு நாள் வில்கேக்ஸ் என்ன செய்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாரி வில்கேக்ஸ் என்ற கடல் வண்டு என்ன செய்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்மித் உருவாக்குன பக்ட்ரிக்ஸை வந்து திருடுறதுக்காக வந்திருப்பாரு. ஆஸ்மித் ரொம்பவே பயந்து போய் அந்த பக்ட்ரிக்ஸ் மட்டும் வில்கேக்ஸ் கையில கிடைச்சிச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி நினைச்சு மல்டிவர்சல் லெவல்ல ஒரு போர்ட்டலை உருவாக்கி அதுக்குள்ள பக்ட்ரிக்ஸை தூக்கி வீசிடுவாரு. அதாவது அது எங்க போகுது அப்படிங்கிறது ஆஸ்மித்து கூட தெரிஞ்சிருக்காது. ஜஸ்ட் அதை ஒரு போர்ட்டலை உருவாக்கி அதை தூக்கி வீசியிருப்பாரு. இதனால பக்ட்ரிக்ஸ் வந்து வேற ஒரு டைம் லைன்ல போய் விழுந்துரும். அந்த டைம் லைன்ல இருக்கிற பென் டெனிசன் என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பக்ட்ரிக்ஸை எடுத்து அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அப்ப அந்த யூனிவர்ஸ்ல ஆம்னிட்ரிக்ஸ் இல்லையா, அதுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அந்த யூனிவர்ஸ்ல ஆம்னிட்ரிக்ஸ் இருந்துச்சு. அதாவது ஜைலின் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை ஸ்பேஸ்ல கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது வில்கேக்ஸ் வழி மறிச்சு ஜைலினை கொன்னுட்டு அந்த ஆம்னிட்ரிக்ஸை எடுத்துட்டு போயிடுவார். ஆக மொத்தம் இந்த யூனிவர்ஸ்ல வந்து ரெண்டு விதமான ஆம்னிட்ரிக்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து நார்மல் ஆம்னிட்ரிக்ஸ், இன்னொன்னு வந்து பக்ட்ரிக்ஸ். இந்த ரெண்டுக்கும் நடுவில் நடக்கிற யுத்தம் தான் மீதி கதையே. இந்த கதை இன்னும் முடிவடையல, ஆன் கோயிங்ல தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் இதை பத்தியும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவை நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். பதினஞ்சாவது நம்ம பார்க்க போறது மேஜிக் ட்ரிக்ஸ். ஆனா இதுக்கு மேஜிக் ட்ரிக்ஸ் அப்படிங்கிற பேர் கொடுக்கறத விட மார்வல் ட்ரிக்ஸ் அப்படின்னு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதான் இதுக்கு பொருத்தமாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மேஜிக் ட்ரிக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனுமே கிட்டத்தட்ட மார்வல் சூப்பர் ஹீரோஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரியே இருக்கும். நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன், நீங்களே பாருங்களேன். ஏகப்பட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து மார்வலில் வரக்கூடிய அந்த சூப்பர் ஹீரோஸோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரியே இருக்கும். குறிப்பாக நம்ம கேப்டன் அமெரிக்கா, அயன்மேனு, வெனமு, உல்வெரின்னு இப்படி ஏகப்பட்ட கேரக்டர்ஸாக நம்மளால் மாற முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த மேஜிக் ட்ரிக்ஸை பயன்படுத்தினா இப்படியெல்லாம் நடக்கும். ஸோ இது வந்து மேஜிக் ட்ரிக்ஸ்ன்னு சொல்கிறத விட மார்வல் ட்ரிக்ஸ் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன் நீங்கள் உங்களால் செலஸ்டியல்ஸாக கூட மாற முடியும், அந்த அளவுக்கு இதில் ஏகப்பட்ட டிஎன்ஏ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா கேரக்டர்ஸுமே இந்த யூனிவர்ஸில், அதாவது மேஜிக் ட்ரிக்ஸ் இருக்கக்கூடிய யூனிவர்ஸில் வந்து இந்த எல்லா கேரக்டர்ஸுமே ஏலியன்ஸாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது கேப்டன் அமெரிக்கா ஒரு ஏலியனா வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அயன்மேன் ஒரு ஏலியனா வாழ்ந்துகிட்டு இருக்காரு, வெனம் ஒரு ஏலியன், வெனம் ஆல்ரெடி ஒரு ஏலியன் தான், அது போக உல்வெரினும் ஒரு ஏலியனா வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி இருக்காங்க. இங்க வாழக்கூடிய பென்னோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென் டெனிசன் இந்த யூனிவர்ஸ்ல மேஜிக்கை கத்துக்கிட்டு ஒரு சார்சரரா வாழ்ந்துகிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மாதிரி ஏன்ஷியன்ட் ஒன்னால தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு சார்சரரா மாறினதோட ஏன்ஷியன்ட் ஒன் வச்சிருந்த மேஜிக் ட்ரிக்ஸையும் தனக்கு சொந்தமா மாத்தி இருப்பாரு. ஆனா பென் இந்த மேஜிக் ட்ரிக்ஸை வந்து அதிகமாக எங்கேயுமே பயன்படுத்தியிருக்க மாட்டார். பெரும்பாலும் மேஜிக்கல் பவர்ஸை வச்சு எதிரி கூட சண்டை போடுவார். தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள் வரும்போது தான் அவர் என்ன செய்வார் அப்படின்னா அந்த மேஜிக் ட்ரிக்ஸை பயன்படுத்தி ஹீரோஸா மாறுவார். எனக்கு தெரிஞ்சு இந்த மேஜிக் ட்ரிக்ஸை வச்சு இது வரைக்கும் எந்த கதையுமே சொல்லப்படலை அப்படிங்கிறத உண்மை. நானும் இந்த மேஜிக் ட்ரிக்ஸை வச்சு எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன். ஆனால் அந்த கதைகள் எதுவுமே சொல்லப்படலை. ஜஸ்ட் ஒரு ஒன்லைனாக மட்டும் தான் இந்த கதையை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃபியூச்சரில். ஆனால் அது எந்த மாதிரி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக ஐடியாவே கிடையாது. ஆனால் இப்போதைக்கு அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன்லைனாக தான் கொடுத்துருக்காங்க. போக போக அதை கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து ஏற்கனவே பல ஸ்டோரிஸை எழுதின ஒரு கேரக்டர் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவர் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒரு வேளை ஃபியூச்சர் அப்படி பண்ணாரு அப்படின்னா அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல்லை அடிச்சு விடுங்க. நான் இன்னொரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.